ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸுங்க. சவுத் மிக்ஸ் காட்டன் சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது கலர்ஸுக்கு மேலே டிசைன்ஸும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் நம்மக்கிட்ட ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு கஸ்டமருக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கலர் இல்லாமல் நீங்கள் எந்த கலர் கொடுத்தாலுமே கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. அதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், சேரீயோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் வந்துடும். சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது. இந்த சேரீயோட ப்ளவுஸ் இல்லாமல் உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வாங்க, இந்த இருக்கிற கலர்ஸ் எல்லாமே வீடியோவுக்காக கொஞ்சம் கலர்ஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இந்த கலர்ஸில் எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. கீழே நம்ம குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குங்க. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. நீங்கள் எந்த சேரீ வேணும்னாலும் ஒரு சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. கீழே ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தாங்க. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சேரீயோட தனி பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் தான் வரும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட.